ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். சனி பகவான் வக்ர பயிற்சி கும்பராசி அன்பர்களுக்கு உச்சகட்ட பலனை தருமா என்பதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாத இறுதி முதல் நவம்பர் 15 வரை இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி ஆகிறார். 150 நாட்கள்ங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் யோகமான பலனை அளிப்பார். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்வது, இயல்புக்கு மாறாக அவர் வந்து தனது கடமைகளை செய்வாருங்க. அதாவது பாவ கிரகங்கள் வக்ரமானால் நன்மையை மட்டுமே செய்யும். அந்த வகையில் கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் சனி பகவான், அதாவது ஜென்ம சனிங்க, ஏழரை சுற்றில் இரண்டாவது சுற்று. இந்த சுற்றுகள் முடிவதற்கே வந்து பார்த்தீங்கன்னா 8 மாதங்கள் உள்ளதுங்க. உங்களை புரட்டி போட்டது கடந்த காலங்களில் வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் வந்து பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கல. இதில் கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் தீரா சண்டை, வேலையின்மை, கடும் அவமானம், மன அழுத்தம், தொடர் போராட்டங்கள், இதிலிருந்து தற்காலிகமாக வக்ர சனி பகவான் நல்வழியை நிச்சயம் காட்டுவாருங்க. கும்ப ராசி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் மூலத்திரிகோண பலம் பெற்ற அந்த ஸ்தான பலம் பெற்ற இடங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் யோகத்தை அவர் வந்து செய்வார். நீதிமான் சனி பகவான் உங்களின் பண கஷ்டத்தை தீர்க்க பலரின் உதவியை வந்து கிடைக்க செய்வாருங்க. வக்ர சனி வேகமாக இயங்கக்கூடியதுங்க. வேலையில் தனித்திறமையை கொண்டு அனைவரின் கவனத்தையும் உங்கள் பக்கம் ஈர்ப்பீங்க. மாத வருமானம் அதிகரிக்கூடும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நச்சென்று நல்ல நிறுவனத்தில் வந்து வேலையும் கிடைக்குங்க. சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு திடீர் மாற்றம் ஏற்படக்கூடும். முன்பு இருந்து வந்த அந்த வியாபார நஷ்டங்கள் இனி லாபத்தை மட்டுமே தரக்கூடுங்க. மேலும் சனி பகவான் வக்ரம் பெறும்போது உங்கள் கடமைகளை சரிவர செய்ய வைப்பாருங்க. குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி தகராறு, அண்ணன் தம்பி குடும்ப பிரச்சனைகள், சொத்து இது எல்லாமே விலகி குடும்பம் வந்து நிச்சயம் ஒற்றுமையாகவே இருக்கக்கூடும் காலகட்டமாக இருக்குங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கருத்து மோதல் இல்லாமல் அனைத்துமே உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து காணாமல் போகக்கூடுங்க. காதலில் நேர்மையுடன் நடந்து கொள்வீர்கள். மகிழ்ச்சிகரமான செய்திகள் தேடி வரக்கூடுங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வக்ரசனி தொடர்பு மிகவும் முக்கியமானதுங்க. முதல் மன வாழ்க்கை தோல்வி அடைந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நிச்சயம் நடைபெறுங்க. உங்களை விட வயது முதிர்ந்தவர்களை வந்து மனம் முடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டாகக்கூடும். மேலும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் 4ஆம் இடத்தில் குரு பகவான் தொடர்பும் வக்ரசனியின் மாற்றமும் நிலம், வீடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் நன்மை உண்டாகக்கூடும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூர்வீக சொத்து, பழைய சொத்து எல்லாமே சனி பகவான் தாங்க. இந்த பழைய சொத்து எல்லாமே உங்களுக்கு தேடி வரும் காலகட்டமாக இருக்கும். கர்மக்காரகன் சனி வக்ரம் பெறும்போது குழந்தை பாக்கியத்தை வந்து சற்றென்று கொடுப்பாருங்க. இத்தனை காலம் வந்து குழந்தை இல்லாமல் போன்றவர்களுக்கு வந்து இப்போ வந்து குழந்தையை வந்து கொடுப்பாருங்க. வயதானவர்களுக்கும் மத்தியம வயதில் உள்ளவர்களுக்கும் உடல்நிலை ஆரோக்கியம் வந்து நிச்சயமாக நல்லாவே இருக்க கொடுங்க. உடற்பயிற்சியும் உணவு பழக்கத்தையும் சரிவர சனி பகவான் வந்து உங்களுக்கு மாற்ற அமைப்பார். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேற்கல்வி தொடர்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்பு ஏற்படக்கூடும். வக்ரசனி சுறுசுறுப்பாக உங்களை செயல்பட வைப்பார். மதிப்பெண்கள் மூலமாக உங்கள் மதிப்பு நிச்சயம் உயரும் காலகட்டமாகவே இருக்கக்கூடுங்க. மேலும் வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், உணவு தொழில் செய்யக்கூடியவர்கள், கலைத்துறையில் உள்ளவர்கள், அரசியலில் உள்ளவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரிகள், மருத்துவ வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் நண்பர்கள், ஜவுளித்துறையில் உள்ளவர்கள், கட்டிடத்துறையில் உள்ளவர்கள் மற்றும் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை வசதியாகவே மாறக்கூடும். வக்ரசனி வந்து பார்த்திங்கன்னா கஷ்டத்தை போக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த 150 நாட்கள் இருக்கக்கூடுங்க. பொது வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நின்ற திருமேனியில் உள்ள பெருமாள், அதாவது மகாவிஷ்ணு வந்து துளசி அர்ச்சனை செய்து கொள்ளவும் மற்றும் திருநள்ளாறு ஒரு முறை சென்று வந்தாலே உங்களுக்கு வந்து நன்மை உண்டாக கொடுங்க. தர்மத்தின் வழியே செல்ல கர்மவினை அகலும். முடிந்த அளவுக்கு ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். கருணையின் வடிவில் கடவுளை வந்து நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.